அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான புதுமனை முஹல்லா ஜமாத்தார்களே, பெரியவர்களே, உங்கள் அத்துணை பேர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் வற்றா கருணையும் என்றென்றும் நிரம்ப உண்டாகட்டுமாக என்று இருகரம் ஏந்தி இறைவனிடம் பிரார்த்தனை செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்கினிய சகோதரர்களே, புதுமனை முஹல்லா மஸ்ஜிதுல் முபாரக் ஜும்மா பள்ளிவாசலுடைய நிர்வாகம் கடந்த 11/6/2025 நிறைவடைந்து விட்டது. புதிய நிர்வாகம் தேர்ந்தெடுப்பதற்காக சில பணிகளை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். அந்த வரிசையில் கடந்த 20ஆம் தேதி வக்ஃபு வாரியத்துடைய மாநில தலைமைக்கும் வக்ஃபு வாரியத்தினுடைய மாவட்ட கண்காணிப்பாளர், வக்ஃபு வாரியத்துடைய மாவட்ட ஆய்வாளர் மூவருக்கும் பதிவு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறோம். நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நிர்வாக சீர்கேட்டை முற்றிலுமாக தவிர்த்து புதிய நிர்வாகத்தை தேர்ந்தெடுப்பதற்காக தேர்தலை அறிவிக்குமாறு கேட்டுக்கொண்டோம். அந்த அடிப்படையில் அதனுடைய அனுப்பிய மனுவுக்கான விளக்கங்களை தெரிந்து கொள்வதற்காக இன்று காலை மாவட்ட வக்ஃபு கண்காணிப்பாளர்களை சந்திப்பதற்காக சென்றிருந்தேன். கண்காணிப்பாளர் அங்கே இல்லை, ஆய்வாளர் தான் பார்க்க முடிஞ்சுது. ஆய்வாளர்கிட்ட சில விவரங்கள் நம்ம கடந்த அனுப்பி இருக்கக்கூடிய அந்த மனுவுக்கான விவரங்களை கேட்டறிந்து கொள்வதற்காக சில வினாக்களை அவங்களிடம் நாங்கள் கேட்டோம். அவங்க இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து வக்ஃப் வாரிய அலுவலகத்துடைய தொடர்ச்சியான பணிகளுக்கு இடையில் இது வந்திருக்கு, நாங்கள் கண்டிப்பான முறையில் உடனே நாங்கள் முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நேரடியாக கள ஆய்வுக்காக நாங்கள் வருகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் எதிர்பார்ப்போம். மேலும் சில கோரிக்கைகளை முன் வச்சுருக்கோம். நம்ம கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்காக எந்த ஒரு நடவடிக்கையுமே அவங்க இந்த ஆமை வேகத்தில் போய்கிட்டு இருக்கு. காரணம் வந்து நம்ம ஏற்கனவே அதை அறிவிச்சிருந்தோம். இவங்களுடைய காலதாமதற்கான காரணம் வந்து இதை மாதிரி தேர்தல் வருது, இதை தாமதப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தை அவங்க வந்து இதை செய்கிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இதையும் நம்ம வந்து ஆய்வாளர்கிட்ட நம்ம சொல்லியிருக்க, மரியாதைக்குரிய மாவட்ட வக்ஃப் வாரியத்துடைய ஆய்வாளர்கிட்ட தகவலை சொல்லியிருக்கிறோம். கண்காணிப்பாளர்கிட்ட நீங்கள் தகவலை தெரியப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பான முறையில் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் வந்து முடிவடைந்து விட்ட இந்த நிர்வாகத்திற்கு ஏற்கனவே தலைவர், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர்களுடைய போர்டை வந்து முற்றிலுமாக உடனே அதை அகற்றுவதற்கு நீங்கள் மேற்கொள்ளுங்க. கூடிய சீக்கிரம் தேர்தல் அறிவிக்கணும். அறிவிக்காவிடில் வக்ஃபு வாரியமே நிர்வாகத்தை கையில் எடுத்து டேக் ஓவர் எடுத்து தற்காலிகமாக நிர்வாகத்தை நடத்தி கூடிய சீக்கிரம் தேர்தலை அறிவித்து புதிய நிர்வாகத்திற்கு வழிவகை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கோம். இன்ஷால்லா அதை செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த கட்டுமான பணிகள் நடந்திருக்கிட்டு ஒன்று நடத்தல இருப்பு தொகையை அறிவித்து அதை முடிவடை செய்யணும். இருப்பு தொகை இதுவரையும் நிர்வாகம் அறிவிக்கலை.
நன்கொடை வசூலிப்பதையும், மேலும் வந்து இந்த கட்டடத்திற்காக பணம் வசூல் செய்வதையும் வந்து உடனே நிறுத்தணும். ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து இந்த கட்டடத்தை ஆரம்பித்ததே வந்து மகாசபை கூட்டாம தன்னிச்சையாகத்தான் இதை செஞ்சிருக்கிறாங்க. இதே ஒரு பெரிய ஒரு தவறான செயலாக இருக்கு. அதனால இது சம்பந்தமான உள்ள இருப்பு தொகை என்னன்னு சொல்லி கணக்கிட்டு அதற்கான பணிகள் முடிவடைவதற்கான ஒரு காரணங்களை ஏற்படுத்தணும். முடிந்துவிட்ட நிர்வாகத்தை கலைத்து விட்டு தேர்தல் முடியும் தனையும், தேர்தல் அறிவிக்கும் வரையும் வக்ஃபு வாரியமே நேரடியாக வந்து களத்தில் இறங்கி நிர்வாகத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு கோரிக்கையை நம்ம முன் வச்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அவங்க நாங்கள் ஆய்வுக்கு அப்புறம் நாங்கள் எல்லா இதுக்கும் நாங்கள் விட தாரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இருக்கக்கூடிய நிர்வாகம் ஏற்கனவே வந்து மாவட்ட முஸ்லீம் லீக்குடைய செயலாளர் தான் வந்து பள்ளிவாசலுக்கும் செயலாளர் இருக்காங்க. ஆளுங்கட்சியுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இதை தேர்தலை தள்ளி போடுவதற்கான சில வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கிறது தகவல் வருது எங்களுக்கு. அப்படி ஏதாவது ஒன்று இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அதற்கான எதிர்வினையை வந்து சட்ட ரீதியாக நாங்கள் வந்து ஒவ்வொரு தனி மனிதன் மீது வழக்கு போடுவோம். ஏன்னா வந்து இது நாள் வரையும் 11ஆம் தேதி 6ஆம் மாதம் வரை அவர் வந்து நிர்வாகத்துடைய செயலாளர். இப்போ காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஒரு தனி மனிதன் தான். தனி மனிதன் மேலே வழக்கு தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது. எந்த நிர்ணய சட்டங்கள் வக்ஃபுடைய நம்முடைய பைலா வக்ஃபுல நம்ம நிர்வாக ஆசான் எஸ்பிடி அவர்கள் வந்து முதல் கட்டமாக அவர் வகுத்து கொடுத்த வக்ஃபுடைய நிர்ணய சட்டங்களுக்கு எதிராக சில வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதை முற்றிலுமாக ஜமாத் நிர்வாகம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். கூடிய சீக்கிரம் வந்து மக்களுடைய வாக்கெடுப்பின் மூலியமாக புதிய நிர்வாகத்தை தேர்ந்தெடுப்பதற்கு வழிவகை செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நம்ம முன் வச்சு வக்ஃபு வாரியத்தில் தகவலை தெரியப்படுத்தியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் நல்ல விதமாக நடப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டு முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.